வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் மட்டக்களப்பு வந்த காணொலி. ஏன்னா நாங்கள் வந்து மட்டக்களப்பில் உன்னிச்சை குளம் என்ற இடத்துல நிற்கிறோம்.
ம்
உண்மையிலேயே நான் இந்த குளம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த குளத்தை இன்றைக்கு தான் நேராக பார்க்குறோம். இன்றைக்கு இந்த குளத்தை பார்த்துட்டு இந்த மட்டக்களப்பு முறைப்படி தான் இன்றைக்கு எங்களோட சமையல் இருக்க போகுது. என்ன
இருக்க போது அது வந்து நல்ல கருவாடும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தான் கேட்டிருந்தோம் நாங்கள், கிடைக்கல.
ம்
கருவாடும் உருளைக்கிழங்கும் போட்டு நல்ல ஒரு சுவையான ஒரு சமையல் தான் அது. நான் சமைக்கல,
ஓ இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு ஐயா தான் சமைச்சு தர போகிறார்.
சமைச்சு தர போகிறேன். அதுவும் குளத்துக்கிட்ட தானே, நாங்கள் குளத்தையும் பார்த்துக்கொண்டு ம்
குளத்துக்கு பக்கத்தில், குளம் பக்கத்தில் இருக்குது பின்னால் பக்கத்தில் இந்த சமையல் நடக்க போகுது. அப்போ தொடர்ந்து பார்ப்போம். என்ன எப்படி இருக்குது?
பார்ப்போமா.
நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த சமையல்கள் சாப்பாடுகள் வந்து இப்போ 2-3 நாள் சாப்பிட்ட நீங்கள்?
ஓ நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் பிரகலாதனங்களை கூட்டி கொண்டு வந்துட்டு ஒரு புளிய மரத்துக்குள்ளே இருக்கிறார்.
ஓ ம்
டிப்பி சாப்பிடுது.
ஆ சிப்பியோ டிப்பி
டிப்பி
டிப்பி டிப்பி.
ஆ தாங்க. எங்கே உள்ளு கொண்டா எங்கானே இல்லை முழுக்க மான் சாப்பிட்றாரு. என்ன
மகனுக்கு வேற எந்த
நீங்கள் சாப்பிடுங்க.
ஆனா அப்பா ஒன்றும் வேண்டி தர இல்லைன்னு முறைப்பாடு ஊர்ல.
என்ன இப்படி கடைசியில் கவுட்டு உருட்டிங்க தம்பி?
ஓ ஊர்ல என்ன தம்பி, ஊர்ல ஒன்றும் வேண்டி தர இல்ல.
பிள்ளைக்கு அப்பா ஒன்றும் பண்ணி தரேன் இல்லையா?
உண்மையே சொல்லணும். ஆ வேண்டி தர இல்லை.
என்ன
அட கடவுளே, வேண்டி தெரியலையா தீஜு?
எப்படி எப்படி வேண்டி தர இல்லை, உண்மையே சொல்லிட்டேன்.
அப்ப இங்கே பிரகலாதன் மாமாவோட விட்டுட்டு போவோமே.
அப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்களா? அப்பா போயிட்டு வரேன்
அவரோட சேர்ந்தா நானும் சின்ன பிள்ளையா.
வர போகிறீங்களே?
அதான்
இவன் வீடியோ எடுக்கிறத விட இவரை நாங்கள் பாதுகாக்கிற கஷ்டமான ஒரு வேலையா இருக்கு.
கஷ்டம். ஆனால் அப்படியான குளங்கள் அப்படியான இடங்கள்ல வந்து சின்னங்களை கொண்டு வரைக்க சரியான அவதானமாக இருக்க வேணும்.
சின்னாக்களை கூட்டிக் கொண்டு கவனமாக இருக்கணும். இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஐயா தான் சமைச்சு தர போகிறாரு.
சமைச்சு தரும்.
என்ன ஐயா?
ம்
ஐயா வாங்க, கருவாடு இருக்கா பார்ப்போம். ஐயாவுக்கு என்ன பேர்?
ரெண்டு பேர் 10 நாள்.
கனகாலமாக இங்கே இருக்கிறீங்களா? பிறந்து வளர்ந்து எல்லாம் இங்கே தானா?
ஓ
ஆ பாருங்க, எதுக்கு ஐயா நெருப்பு போட்டு இருப்பீங்க?
கூலு.
கீழே ஏன்னா? ஆ ரைட். இது நெருப்பு போட்டுருக்கேண்ணே, பக்கம் வருது.
ம்.
என்ன மீன் இது? கட்லாவா?
ஓ
இதுவும் குளத்து மீன் தானே?
குளத்து மீன் தானே.
ஓ
ஆனால் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கு என்ன?
கருவாட்டு துண்டுல பாருங்க. மீன் கொஞ்சம் கருவாடு தான் இது டேஸ்ட் என்ன ஐயா? இந்த மீனை விட.
ஓ ஒரு அரை கிலோ போடுவோம்மா இது.
ஓ போடுங்க.
ஓ உருளைக்கிழங்கு தானே நாங்கள் போட்டு சமைக்க போகிறோமே என்ன?
ஓ
அதுக்களவாக போடுங்க. இப்போ 4 பேர் தானே என்ன?
ம் ஓ ஆ தட்டு தட்டாக இருக்குது மேலே ஒரு தட்டு இருக்கு என்ன?
ம் ஐயா வந்து எப்படி அடிச்சிருக்கிறாங்க.
அது ம் ஆ சரி.
இதை பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல.
ஆனால் வெளியில் பலகை தான் நான் எந்த இதுலேயும்
மற்ற அந்த இலியானுகள் அதுகள் இதில் ஒன்றும் போக எல்லாம் மூடி.
போகாது. ம் ம் எப்படி பீஸ் துண்டுகளாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது.
இந்த துண்டுகளை பார்த்தீங்களா? இங்கே
ஆனால்
பார்க்கவே ஆசையாக இருக்கும் ஒவ்வொரு துண்டு வலையும் என்ன.
அப்படியே பொரிச்ச மீன் மாதிரி இருக்குது என்ன? பொரிச்ச மீன் மாதிரி எல்லாம் இருக்குது.
ஓ, இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உருகிட்டு தாண்டா, சும்மா இறைச்சி துண்டு மாதிரியே இருக்கும்.
ஆ.
அந்த நான் ஒரு கால் முதல் மண்ணம்பட்டியில் வரைக்குள்ளே விற்று கொண்டு இருந்த வேலை இறைச்சி துண்டு மாதிரியே இருக்கும்.
ஒவ்வொரு கிழங்கிழமை பிச்சு தசை எடுக்கலாம். ம்
அப்போ அப்படியே பார்ப்போம் என்ன.
ம்
இதுக்குள்ளே தான் எங்களோட சமையல் முக்கியமான பொருட்கள் இருக்குண்ணே.
ம்.
இப்போ தான் உங்களுக்கு வடிவாக காட்ட போகிறோம் என்னென்ன வேண்டி கொண்டு வந்து நாங்களுண்டு. முக்கியமாக சுஜி காட்டுங்க.
மண்பானை நாங்கள் பெரும்பாலும் எடுக்கல. என்னென்னு சொல்லி சொன்னால் வேண்டி
மண்பானை தான் வேண்டின ஒரு ஜெசி என்ன, ஆனால் நாங்கள் ஏன் கொண்டு வரலைன்னா மண்பானை வந்து கேஸ் அடுப்பில் சூடாக நேரம் செல்லும்.
நேரம் செல்லும். அதனால வந்து இந்த ஈயப்பானை வாங்கினாங்க. அதோட ரெண்டு அகப்பை வாங்கியிருக்கு. இங்கால திருவலை வாங்கியிருக்கு என்ன.
ம்,
ஆனால் இங்கே திருவலை தேவைப்படுமோ தெரியல.
<laughs>
பாப்போம், தேவைப்பட்டால் எடுப்போம் என்ன.
அதோட பாருங்க இவ்வளோ சின்ன சிலிண்டர் உண்டு.
ம்.
பாப் பக்ரி.
ஆ, இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
சிலிண்டர்.
ஆ
ஆ
அதுக்காக அந்த மஞ்சள் இதை பற்றி அதை எடுத்து கொடுங்க, அதான் யூஸ் பண்ணுறேன்.
ஆ
ஆ ரைட் ரைட்.
அடுப்பு.
இங்கே இருக்குது அடுப்பு.
ரெகுலேட்டர்
மேட் இன் இந்தியா.
இது வந்து ரெகுலேட்டர் எல்லாம் இல்லை.
அப்படியே மேலே கொழுவி போட்டு சமைக்கிறாங்க.
ரெகுலேட்டர்லாம் இல்லையா? அட இது புதுசாக இருக்கு,
ஆ.
ம்
அடுப்பை வந்து எப்படி என்றால் இல்லைங்க, நான் காட்டுறேன். நானும் பார்த்து தானே பிடிக்கணும், இல்லைங்க காட்டுறேன்.
வெடிச்சு கிடிச்சு போடாதே. இந்தியன் அது
ம்
இது வந்து இப்படி திருகி போட்டு
இங்கே இருக்கு.
இல்லை, காரில் இது வெளியே எடுத்து வச்சு செய்யுங்க, வெடிச்சாலும்
ஓ இருக்கு.
அதான் பாவம் சொப்பன சுந்தரி இவ்வளோ கொண்டு வந்தது பெரிய விஷயம்.
இங்கே இதையும் வச்சு இங்கே இப்படி போட்டுறதா, இப்படி போட்டு போட்டு அப்புறம் இதில் இப்படி சேர்த்து ரெண்டையும் சேர்த்து வரையா தூக்கி கொண்டு போகலாம்.
பத்தி எரியும், இவ்வளோ பெட்ரோல் டேங்க் இருக்கு.
அடடே இது நல்லா இருக்கு.
நான் வீடியோவெல்லாம் பார்த்துருக்குறேன், இன்னும் பூட்டி பார்க்கல. பூட்டி காட்டுறேன்.
ம்
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்ல செட்டப் இல்லை. மற்றது இந்த அடுப்பு கயன் சொன்னது அவுட்டோரில் பாவிக்கிற அடுப்பான்.
ம் ம்
இந்த காற்று வந்து காற்றுக்கும் நேராக தானே நெருப்பு தள்ளும்.
விடுங்க பாப்போம். வெயிட்டாக இருக்குன்னு பணம் இது.
ம்.
ம்
பாவிக்கும்.
ம்
மற்ற போக்குவரத்துக்கெல்லாம் நல்ல இது.
ம்
சரி, போட்டுங்க போட்டுங்க ஐயா கொடுத்து சமையல்.
ம் ரைட் ஓகே.
எங்கே போட்டுவாங்க கொண்டாங்க. உங்களோட கையால் முன்ன முன்ன போட்டுங்க.
எவ்வளோ தள்ளி நிற்கிறவோ தள்ளி நிற்போம்.
ஏன்னா படிக்குமோண்ணா?
என்னய்யா
பயப்படுது.
அங்கே வேற பின்னால் கூட வைஃபே தள்ளி போகிறான்.
பயமுறுத்தி தட்டுறீங்க நீங்கள். வாழ வேண்டிய வயசு ஐயா ரெண்டு பேருக்கும். சுற்றுறதுக்கு நல்லா தான் இருக்குண்ணே.
அண்ணா இதுக்கு லைட்டர் அங்கே நடக்குது.
ஐயாட்ட இருக்குங்க நல்லா. ம் அடுத்து நல்லா இருக்கேயா செட்டப்பு. ஓ பாம்பு சேருது. ஓ ஆ அண்ணா ஓ ஓ
ரைட் ரைட் கண்டுபிடிச்சிட்டு இதை கூட்டினா கேஷ் வெளியே வரும் இங்கே.
அவ்வளோதான்.
ரைட்.
அவ்வளோதான். நெருப்பு
அதை விட இதான் மேடம்
அப்படி கொண்டு போகலாம் என்ன.
இது சூப்பர். ம்
முந்தைய பெட்ரோல் மேட்ச் மாதிரி இருக்கு
எப்படி இருக்குது?
அதான் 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 அப்படித்தான் இருக்கு.
ஏன்னா.
செட்டப் எப்படி வேலை
சூப்பரான அடுப்பு உண்டு.
ம்
அதை விட முக்கியமாக எங்களோட சமையலுக்குரிய மண் பாத்திரம் இதெல்லாம்
எங்க உடைஞ்சிருக்க ஒரு இடம் பாருங்க.
சி
ரெஜிபம் பொட்டி பொட்டி வேண்டி எப்படி கவனமாக ஜெசி என்னை அடுக்கி வச்சிருக்கிறார் ரெண்டு பாருங்க.
ரத்தம் கொண்டு கேட்டு கடாரண்டு
இல்லை இல்லை லேசில் முடியாது.
மண் சட்டியானே.
அப்போ போட்டு பார்ப்போம்.
ம்
இங்கே மண் சட்டிக்கு மண் மூடிக்காப்பா.
ஓ சகலம் இருக்கா?
ம்
சாப்பிட்றது கோப்பை,
அது மண் கோப்பு. தண்ணி குடிக்கிறது.
தண்ணி குடிக்கிறது இது தண்ணி போத்தல்.
அது வீட்டை இருக்குது திருவிழா தானே. ஏன்னாடா இப்போ கிண தூரம் தானே, எல்லாத்தையும் கொண்டு வரையில தானே.
ம்
இது வரைக்குமே நீங்க சொப்பன சுந்தரி பெரிய ஒரு thank பண்ணணும்.
பாது. ஓ
இவ்வளவு பாதுகாத்து பத்திரமா கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது
அது எவ்வளோ தூரம்,
உண்மையா தானே என்ன இவ்வளோ தூரம்.
அதானே.
ஒரு நாள் ஓட்டம்
ஓ கொஞ்சம் கூட ஒரு வெடிப்பு ஒண்ணுமே இல்லை பாத்தீங்களா?
ம் அதான்
சொப்பன சுந்தரியும் சொப்பன சுந்தரி ஓட்டுன டிரைவருக்கும் ஓனருக்கும் தான் நீங்க நன்றி சொல்லணும்.
அது சொல்லணும்.
இருந்தாக்களுக்குன்ற நன்றி சொல்லணும்.
ஓ அது பெரிய விஷயம் என்ன, அந்த பள்ளத்துக்குள்ளேயே மேல பறக்காம வந்தீங்க பாருங்க, அது பெரிய விஷயம்.
ஆட்டாம கொள்ளாமல் இருந்து நாங்கள் இல்லை. ம்
நாங்கள் இதெல்லாம் சமைக்க போகிறோம் என்ன எடுத்துக்கொள்ளும்.
அடுத்தது சமையல் ஆரம்பிப்போம். என்ன ஐயாவும்
ம்
ஆக்கள் காற்று கொஞ்சம் கொடுக்கணும், நல்லா இருக்கு.
வந்துட்டார் போலடாக்கு. இப்போ வந்து அடுப்பை முதல் முதல்ல மூட்டி பார்ப்போம். என்ன
அதான் நெருப்பில் மூட்டைன்னா நான் மூட்டியிருப்பேன்.
இது வந்து லைட்டர் இல்லை,
சுட்டு போட்டுவேன். என்ன குறைங்க குறைங்க நல்லா குறைங்க.
அடுப்பு எரியுது இல்லை, அடுப்பு எரியுது தெரியலை பாருங்க நெருப்பு.
இந்தாங்க வைங்க அப்படியே போனேன்.
கண்ணுக்கு தெரியாது நெருப்பு வெள்ளை நெருப்பு
ஓ கேஸில் நார்மலாக தானே அந்த நீல சுவாலையாக வரும்.
சனம் பார்க்க போது இப்ப நம்மளுக்கு எடிட்டிங்ல சவுண்டை மட்டும் அட் பண்றாங்க, நெருப்பு பத்தலை சும்மா தான் காட்டுறாங்கண்டு.
சி
உண்மையா நெருப்பு எரியுது, உங்களுக்கு கையை வச்சு பண்ண மாட்டா காட்டுறாங்க, வச்சு காட்டுங்க.
சி சரியான ஹீட்டான இது. எங்கள்கிட்ட நார்மல் கேஸ் அடுப்பு மாதிரி இல்லை, பயங்கர ஹீட் ஆகுது.
ஆ
இல்லை நாங்கள் சோறு உல வச்சிருக்கிறோம்.
அப்போ டிரெக்டா அது வர்றதுனால குயிக்காத முடியாதா இருக்குமா?
இல்லை இல்லை குறைச்சி கூட்டுறோம் இங்கே இதுக்கு.
குறைக்க வேணும், குறைங்க பாப்பா கொஞ்சம்.
கொஞ்சம் குறைங்க, கூட வேற கூட வேற கொஞ்சம்
ரைட்.
அனல் பறக்குதுன்னு இங்க பார்த்தா தெரியுது.
ம் ஐயா வந்து அரிசி போட போகிறாரு என்ன.
ம்
அதோட வந்து இந்த இதில் வந்து வேகமாக கொதிச்சிடும் தண்ணி. அப்போ வெள்ளை அரிசின்றபடியாக தண்ணி கொதிக்க வச்சு போட்டு அரிசி போட போகிறார்.
இந்தியாவில் கூடுதலாக வெள்ளை அரிசி தான் சாப்பிடுவேன் நம்ம ஐயா.
ஓ
சிவப்பு பச்சை எடுக்கிறேன் இல்லைண்ணா
எடுக்கிறோம்.
குறைவா?
குறைவு
ஓ
ஐயாவுக்கு இப்போ எத்தனை வயசு?
எத்தனை உங்களை
மதிப்பு எத்தனைன்னு சொல்ல சொல்கிறேன்.
ஐயாவுக்கு ஒரு 68.
சரியாக கண்டுபிடிச்சி
சோ
உண்மையா தானே?
பரவாயில்ல, சரியான வயசு.
பார்த்தீங்களே, அப்போ நான் ஒரு கணிப்பாளர்னு நினைக்கிறீங்க.
ம்
நாளைக்கு வானிலை அறிக்கை சொல்கிறதோ?
வயசு மட்டும்தான் சொல்லப்படுவேன்.
வந்து
கிடக்கட்டே
கொதிச்சுட்டுதோ?
அது போட்டால் தெரியாது.
போடா சரியா? ஆ
கொதிக்காமலே போடலாமா ஐயா?
ஓ அது
பார்த்து படித்தா சரியா.
சூடாகி
சோறு பெரும்பாலும் எல்லா இடமும் காய்ச்சுற மாதிரி தான் காய்ச்சி கொள்வது.
ம். இதுக்குள்ள உப்பு எதுவும் போடுறோம் நீங்களா ஐயா? இல்லை,
உப்பு போடுறேன்.
நாங்களும் உப்பு போடுறோம் இல்லை தானே. சில பேர் சாதுவான உப்பு போட்டு போடுவேணும்.
ம். ஒருவேளை அந்த கூடுதலாக சொல்கிறது அந்த கமஞ்செய்கிறாக்கள் வந்து உப்பு போடுற இல்லை சோத்துக்கு.
ம்.
கடையில் இப்போ நடுவில் பாவிக்கிறார்கள் உப்பு,
விலையும் கூட இப்போ உப்பு.
உப்பு விலை கூட
அதுதான் உண்மை.
சரி, அவ்வளோதானே நெருப்பு.
கூட்டலாம்.
இல்லை கூட்டலாம் இதை விட.
ஆடா கொஞ்சம் கூட்டி போடலான்றது,
கொஞ்சமாக கூட்டுங்க.
கொஞ்சமாக கூட்டி.
ம்.
சரியா? இது சரியான சூடையா கேஸ்?
ஆ இருக்கு.
ஆ. இனி வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி நாங்கள் கருவாட்டு கறி, ஐயா கருவாட்டு கறி வைக்கிற காயத்தைப்படுத்த போகிறேன்.
சரி,
என்ன நாங்கள் சமைச்சு எங்களுக்கு நாங்கள் சமைக்கிற மண்டே சொல்ல வருது.
ஓ அதுதான்
ஐயா தான் இன்றைக்கு சமைச்சு தர போகிறார். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சுட்ட கருவாடை வந்து எப்படி பிச்சை எடுக்கிறாரு.
பூ கருவாடு.
ம்.
ஆக சிக்கன் பொரியல் வேறு.
ஓ.
ம்.
நார்மலாக கருவாடுன்னு சொன்னால் அந்த சின்ன சின்ன இருக்கும். இது நல்ல பெரிய.
ம். அந்த கொழுப்பு.
ஐயா இந்த கருவாடு என்ன விலை போகுது? 1000
600 ரூபா.
கிலோ அண்ணா.
ம். இப்போ கூட கொடுக்கணும். இப்போ வந்துட்டு இந்த மீனுக்கு மேலே கூட.
ம்.
ஆ
என்னபடி என்னன்னா கோயில் சீசன் தொடங்கினா ஒருத்தரும் போக மாட்டாங்க. அதனால்
ம்.
அதுதான் அதுதான்.
கருவாடு இந்த மச்சம் சமைக்கிறவங்க கருவாடு கூட வேண்டுவாங்க.
ஓ,
ம்.
அதனால் கருவாடு கொஞ்சம் விலை போகும்.
இப்படி இருக்கட்டும் பாருங்க. ஆனால் இந்த கருவாடு கொழுப்பு, இந்த மீன் வந்து சரியான கொழுப்பு கூட.
கொழுப்பு கூட
எப்படி இருக்குது?
ம்.
இறைச்சி துண்டு மாதிரி இருக்குது.
ஆனால் இந்த கருவாட்டில் வந்து சரியான முள்ளு குறைவே என்ன ஐயா?
ம். இல்லை, முன் இல்லை.
இல்லை என்ன இந்த நடுமுள்ளெல்லாம் இப்போ நாங்கள் எடுத்துட்டா தசைக்கு வந்து கணக்க முள்ளண்டு இல்லை.
ஆ
கருவாட்டு சத்தத்தை அந்த உடைக்கவே பூனை சத்தம் போடுது பாருங்க. ஏன்னா
பூனைக்கும் கருவாட்டுக்கும் நிறைய
தொடர்பு இருக்கு என்ன? ரைட், பூனைக்கும் சாப்பாடு போச்சு. நடுமுள்ளுகள் அந்த தோல் எல்லாத்தையும் முறிச்ச அதெல்லாம் பூனையும் சாப்பிடுதுன்னா.
பூனைக்கு நல்ல சாப்பாடு.
இனி வந்து கறி வைக்க தொடங்க போகிறார் ஐயா.
காகமும் வந்துட்டு.
அதுக்கு இடையில பாருங்க சோறு நல்லா உவிஞ்சு கொண்டு வந்துட்டுது எங்களுக்கு. எப்படி வந்துட்டுன்னு பாருங்க சோறு. இந்த நிற கட்டி வச்சது சரியான பருவமாக வந்துட்டுது.
ஆ
கேஸை நாங்கள் ஆஃப் பண்ணி விட்டுட்டோம். அப்படியே நாங்கள் இனி இறக்குவோம். சோறு ரெடி. இனி கறி வச்சா சரி.
ஓ வேணாம்.
ம்.
வெயில் கொஞ்சம் கூட என்ன, அதுவும் புளிய மரம் வெக்க கூட வெக்க கூட.
சரியான வெயிலாக இருக்குது. புளிய மரத்தில். ம்.
கருவாட்டு கறியை வச்சால் சாப்பிடலாம் வேணா. கருவாடும் உருளைக்கிழங்கு வேணா.
ஓ. கருவாட்டுக்கு பொதுவாக கூடுதலாக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே, தக்காளி பழம் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். எனக்கு கருவாடும் கத்திரிக்காயும் தான் விருப்பம்.
விருப்பம்.
கருவாடு.
குறுகிய கொஞ்சம் பாத்திரத்தை வச்சு கொண்டு தான் இன்றைக்கு செய்ய போகிறோமே என்ன சாப்பாடு.
அதுதானோ.
ம்.
மட்டக்களப்பில்
உருளைக்கிழங்கு வந்து அந்த தோலெல்லாம் ஃபுல்லாக சீவி எடுக்கையில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துருக்கிறார் ஐயா.
ம்
அது அது எல்லாம் இல்லை.
அப்படியே நீட்டு நீட்டாக வட்டி இருக்குது. பாப்போம், இதுவும் ஒரு டேஸ்ட்டாக தானே இருக்கும். என்ன
மற்ற எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கூட்டுறது.
ம் வதங்க வேணாம்.
ஓ
இப்போ எண்ணெய் பாவிக்காமலுக்கு.
அதுவாக இருந்தாலும் சேரும்.
ம்
கழுவுறலாம் கழுவி போட்டு தான்.
எல்லாம் கழுவி போட்டு தான் பட்டி.
இது கழுவி போட்டு தான் அந்த புகை கருவாடு தானே. அப்போ அந்த கழுவி எல்லாம் வேண்டி தான் காய வச்சிருக்கணும். அப்போ கழுவ தேவையில்லை. இப்போ
ஐயா இந்த கறியை நார்மலாக என்னன்னு நீங்கள் சொல்லுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மண்டா என்ன கருவாடு உருளைக்கிழங்கு மண்டா அல்லது உருளைக்கிழங்கு என்ன கருவாட்டு?
இந்த கறிக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? கருவாட்டு கறியண்டா
கருவாடு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு
என்ற ஒரு கறியாண்டு. அது அப்போ எங்களை மாதிரி தான் சொல்லிக்கொள்ளணும். அது குழம்புன்னு சொல்கிறது.
நார்மலாக கருவாட்டு குழம்புன்னு சொல்லுவாங்க.
கருவாட்டு குழம்பு.
மிளகாய்த்தூள் இதை வந்து கூடுதலாக கொச்சிக்காத்தூள்னு தான் சொல்கிறது.
அப்பா ம்
இல்லை மீன் கொஞ்சம் பெரிய மீன் கருவாடாக தானே இருக்குது அந்த.
அதான் அதான்
அப்போ கொஞ்சம் தூள் கூட போட்டால் தான் நல்லா. அது சரி.
அது வதக்கிறதுக்கு எல்லாம்
புளியை வந்து புளி வந்து கரைக்கே இல்லை, அப்படியே தான் போட்டுக்கிறாரு ஐயா புளியை.
புளி எல்லாமே சேர்த்தாச்சு. அடுப்பை மூட்டுவோம்.
ம் அதோட கறியெல்லாம் கூட்டியாச்சு.
அடுப்பு
கூட்டி அப்படியே மூடி வச்சு அடுப்பை மூடி விட்டாச்சு. சுட்டு போடுது. இது கொஞ்சம் மூட்டுறது கொஞ்சம் ஆபத்து தான் போல.
இல்லை இல்லை ஆபத்தண்டு இல்லை, சட்டி வைக்க முதல் மூட்டி போட்டு வச்சுருக்கோம்
மூட்டிட்டு அது தெரியல நான்
கறியை பொழிஞ்சிருக்கேன் நான் கதை. ஆ
அப்படியே தூள் உப்பு புளி எல்லாமே போட்டாச்சு. எனக்கு உப்பு வந்து கருவாட்டில் இருக்கிறபடியாக பார்த்துட்டு போடுவோமே.
எல்லாமே.
நான் உப்பு வந்து சேர்க்கையில் என்ன ஐயா
போட சமம்
இது நீங்கள் போ கருவாடு உப்பு போட இல்லையல்லோ?
போடத்தான் வேணும். கொஞ்சம் பார்த்துட்டு இல்லை அப்போ கட்டாயம்
இல்லை
இது உப்பு போடாத கருவாடு.
நாங்கள் உப்பு போடத்தான் வேணுமோ.
அப்புறம் கழிச்சு
இனி கொதிக்கட்டும் நல்லா. ஏன்னா
உப்பையும் போட்டுட்டு ஐயா வந்து உப்பையும் போட்டுட்டு இப்போ இந்த நாங்கள் அப்படியே மூடி விடுவோம் கொதிக்கிறதுக்கு. இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஐயா போட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஐயாட முறைப்படி சமைக்கிறாரே என்ன.
ம்
ரைட், இப்படியே நாங்கள் மூடி கொதிக்க விடுவோமே என்ன.
ரைட்.
கொஞ்சம் கொதிச்சு வத்தட்டுக்கு. யோசிப்பீங்க என்னடா முதல் வந்து மண் சட்டிக்கு கறி இருந்தது, இப்போ வந்து களி சட்டிக்கு சமைக்கிறோம்ண்டு. இது நாங்கள் புது சட்டி தானே வாங்கி கொண்டு வந்தது.
புதுச்சட்டி வாங்கினாங்கள்.
சட்டி வந்து
அதை விட என்ன உண்டு, கேஸ் அடுப்புக்கு வந்து மண் சட்டி சரி வராது.
ம்
கேஸில் வந்து ஒரே இடத்துல வந்து கேஸ் புக்கை கூட தள்ளுறபடியாக சட்டி வந்து வெடிக்குது.
மண் சட்டி பாவிக்கலாம். அப்படின்னா நாங்கள் நாளாக தான் பாவிச்ச சட்டியை வந்து பாவிக்கலாம்.
என்றால் பாவிக்கலாம். ஆனால் கடும் கேஸ் ஒரே இடத்துல அடிக்கக்குள்ளே வந்து சட்டி வெடிக்க பார்க்குது.
புது சட்டி வச்சபடியாக வெடிக்க பார்க்குது.
அதால் வந்து
இந்த எங்களுக்கு விளிம்பு வந்து வெடிச்சிட்டுது. பயத்திலே நாங்கள் ஐயாட்ட வேறு சட்டி வாங்கி மாற்றிட்டோம். இங்கே வெடிச்சிட்டு பாரு.
அதை விட நாங்கள் இது தண்ணிக்குள்ளே ஊற போட்டு ஒன்றும் செய்ய இல்லை.
அதுதான் அதுதான். இப்போ வந்து இதுலேயே சமைச்சு கொள்வோமே என்ன.
ஓ, நாங்கள் இதுலேயே சமைப்போம். ஏனென்றால் எங்களுக்கு வந்து உண்மையாக உள்ள சொன்னா என்ன, எங்களுக்கு மண் அடுப்பும் மண் சட்டியும் தான் சரி, இது சரி வராது.
விறகு அடுப்போம்.
ஆனால் இது நல்ல அடுப்பு, இந்த
அடுப்பு இந்த கொண்டு தீரதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லது.
அளவான வெளிச்ச இதில் விடலாம் வெக்க.
இப்போ நாங்கள் நெருப்பில் எரிச்ச மண் சட்டி இருக்குது தானே, அதை வந்து பாவிச்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ம்
கொதிக்கட்டும் அப்படியே என்ன கொதிச்சு வத்தட்டுக்கும் குழம்பு.
ஓ
இப்போ திறந்து பார்ப்போமே என்ன.
ம்
ரைட், ஐயா வச்ச கருவாட்டு குழம்பு ரெடி.
கொதிச்சு வத்தி வந்துட்டேன்னு ஓரளவுக்கு.
எப்படி நல்லா வத்திட்டுது என்ன
ஐயாவை காண இல்லையே.
ஐயா இருக்கிற எப்படி இருக்கு அந்த கருவாட்டு துண்டுகள்,
ஆனால் இந்த கருவாடு தான் மீன் துண்டுகள் மாதிரி கிடக்கு.
இறைச்சி துண்டுகள் மாதிரி.
இறைச்சி துண்டு மீன் துண்டு மாதிரி. ஏன்னா
இதெல்லாம் பாருங்க, பொரிச்ச இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்கு.
ம்
அதோட உருளைக்கிழங்கும் அப்படியே நல்லா அவிஞ்சிட்டு, அப்படி நல்லா அவிஞ்சிட்டு இப்படியே நாங்கள் இறக்கிட்டு சாப்பிடுவோம்.
ஓ
இப்போ சமையல் முடிஞ்சது, சாப்பிடுவோம்.
ஸோ சுட சுட வெள்ளை அரிசி சோறும்.
<laughs>
இப்படியான சாப்பாடு சாப்பிட்டா 100 வயசு வரைக்கும் வாழலாம்.
அப்படியா?
உண்மையா
கொஞ்சம் கொழுப்பு கூடும்.
இல்லை, இதுக்குள்ள என்ன ரெண்டும் சேர்க்கல தானே.
ம்
இதுக்கு என்ன
என்ன சேர்க்கறது? இந்த மீனுண்ட குழம்பு மட்டும்தான்.
ம்.
அடுத்து இந்த குளத்து மீனில் வந்துட்டு எண்ணெய் தன்மை கூட இருக்குது.
ம்
கூட இங்கே சைட்டாக்கள் வந்துட்டு உன்னிச்ச குளத்து மீன் சொன்னால் விரும்பி சாப்பிடுவாங்க.
அப்படியா?
எங்களுக்கெல்லாம் வந்து சேர ரேர், அவ்வளோ தூரம் வராது, எப்பயாச்சும் இருந்துட்டு வரும். சொன்னால் இங்கே தேடி வரோம் கொடுத்து வச்சேன்.
அப்போ எங்களுக்கு இன்றைக்கு சாப்பிட கொடுத்து வச்சதை நல்லா பண்ணுறீங்க.
இங்கே கொக்கிச்சா மீனுன்னு சொல்லி ஒரு மீன் இருக்குது தெரியுமா?
குளத்துலையோ கொக்கு
கொக்கிச்சான்னு சொல்லி அதில்
சில நேரம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேறு பயிராக இருக்கலாம்.
பேராக இருக்கும். அங்கே வந்து அதில் வந்துட்டு எண்ணெய் தன்மை கூட இருக்கும், கூட எண்ணெய்
பெரிய மீனா?
அளவுக்கெல்லாம் இருக்குது, ஒரு சைஸுக்கும் இருக்குது.
ம்
அந்த மீன் தான் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க கொக்கிச்சான்னு சொல்லி.
ரைட்.
போட்டாச்சுன்னா கருவாடு குழம்பு ஆவி பறக்குது, சாப்பிடுவோம்.
பறக்க பறக்க சாப்பிடுங்க.
என்ன இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டுது, சாப்பிட்டு பார்ப்போம். என்ன உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிற இருக்கிற இடங்கள் அதுகள் இதுகளெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. கிட்டத்தட்ட எங்கட இடம்தான் அப்படித்தானே. முதல் சாப்பிடுவோம், பசி வயிற்ற பிடுங்குது.
நாங்கள்லாம் அந்த காலத்தில் வயல் வேலைக்கு போனோன்னா காலையில் சுட சுட கருவாட்டு சுண்டலும் குருணை அரிசி சோறும் செஞ்சுருவாங்க.
ம்
அப்படி இல்லை சொன்னால் இப்படி தான் கருவாட்டு குழம்பு சோறு சாப்பிட்டா வயலுக்கு இறங்குனா
பயங்கரமாக சுடுவது.
வரம்பு கட்டுனா மேலே வர
ம் சுமன்னனுக்கு இருக்கிற மீன் மாதிரி இருக்குண்ணே.
சாப்பிடுங்க. 17 மீன் மாதிரி. அதான் உங்களோட ரிவ்யூக்காக தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
நல்லா டேஸ்ட்டு வித்தியாசம்.
ம்
வித்தியாசமாக இருக்கு.
அதாவது ஆற்று மீன் டேஸ்ட் மாதிரி இல்லை,
ஆ
அதுதான் அதுதான் கடை மீன், அந்த செமன்னன் மீன் மாதிரி தான் இருக்குது.
கடல் மீன் டேஸ்ட்.
ம்
இந்த மீன் வந்து பச்சை மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட் இல்லை. நான் எங்கே எனக்கு டேஸ்ட் இல்லை,
ம் ம்
கருவாட்டுக்கு தான் நல்லா இருக்கும். இப்போ உண்மையிலேயே ஐயா அந்த சமையல் முறைப்படி சமைச்சு சாப்பிட்டாச்சேண்ணே.
ம்.
எப்படி இருந்தது கருவாட்டு கறி?
நல்லா இருந்தது உண்மையாவே.
உண்மையிலேயே வித்தியாசமாக இருந்தது ஐயா,
ம்.
ஆ ஆ
நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஐயாவுக்கு வந்து உண்மையிலேயே நன்றி சொல்லணும்.
ஆ
ஆனால் நாங்கள் அடுத்தது வந்து இப்படியே குளம் பார்க்க போகிறோம் ஐயா.
<laughs> ம்.
ம்
குளம் பார்த்துட்டு அப்படியே வழிகிட போகிறோம்.
சரி.
ஐயாவுக்கு வந்து மீண்டும் மீண்டும் நன்றி உண்மையிலேயே இந்த இடத்துல இந்த டைமில் உதவி செய்ததுக்கு.
நன்றி சொல்லிக்கொள்கிறோம்.
எல்லாருமே நல்லா சாப்பிடணும். ஜெஸி என்ன சாப்பிட்டுட்டே இல்லாமல் காரில் முட்டு கொடுத்து கொண்டு நிற்கிறார்.
<laughs>
நிற்கட்டும், பிரச்சனை இல்லையா. அப்போ நாங்கள் அங்கால போய் அப்படியே குளத்தை பார்ப்போம். ஏனென்றால் முக்கியமாக இந்த குளம் பார்க்கணும் ரெண்டு எனக்கு ஒரு ஆசை.
ம். ம்.
கட்டாயம் அப்படியே பார்த்துட்டு வலிக்கிட போகிறோம். சரி ஐயா. என்ன குளம் ஆரம்பத்திலேயே மலையாளெல்லாம் தெரியுதுண்ணா தூர தூரம்.
ஆ. ம்.
இதில் பாருங்க, அப்படியே விவசாயத்துக்காக வாய்க்காலில் அப்படியே தண்ணி போய் கொண்டிருக்கு. ஆனால் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும் பாருங்க, குளிக்கிறாங்களே நல்ல தண்ணி வாயுது முட்டா.
ம். ஆனால் தண்ணி உண்மையிலே அதுதான் குளம், உன்னிச்ச குளம்ன்றது என்ன இருக்குது.
ம் குளத்தின் வியூ பார்க்குறோன்னா மேலே ஏறி போகணும் என்ன.
மேலே லாஸ்ட்டில் காட்டுறோன்னா காட்டுவோம் அதில் ஏறி போய். ஆனால் இது இப்போ தண்ணி குறையத்தான் வருது. ஃபுல்லாக திறந்தாங்கன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் நிறைய தண்ணி இருக்குது.
ஆ
நிக்குமே என்ன?
இதெல்லாம் இப்போ அந்த கல் மட்டும் தானே தெரியுது. இப்போ தண்ணி திறந்தாங்கன்னு சொன்னால் இது ஒன்றுமே தெரியாது, ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது.
அதான் அதான். ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
இந்தியாவில் பாருங்க எப்படி இருக்குன்ற குளம்.
ம்
ஆ இது இதெல்லாம் கலங்கி வாயும், இது வித்தியாசமாக கட்டியிருக்கணும்.
வழி அதையும் தாண்டி இனிமேல் உடைக்க போவேன்னா
அழியும்
இதில் என்னென்னா அந்த தண்ணி வழியிறத பார்க்கலாம் கீழே.
அதான் லிமிட்.
ம் அதே மாதிரி இதில் சுற்றி வரையெல்லாம் மலை சைடில் இருக்கிற மாதிரி.
இங்கே உதன்னா நீர் சுற்றி அரிப்பு செய்கிறதோ உதன்னது.
இதான் இதுல இருந்து தான் பெட்டிக்குலர் சைட்டாக்களுக்கு குடிநீர் போகிறது.
ஆ.
ஆ குடிநீர். ஆ
இது தண்ணியிலேருந்து இழுத்துட்டு தள்ளிவிடும்.
ஆ
அங்கே ஒப்பீஸில் அந்த ஃபில்டர் பண்ணுறதுக்குரிய இது வச்சுருக்காங்க.
ஆ
ஆ ஆ ஆ.
அதுக்கு அந்த ஃபில்டர் பண்ணி தான் திருப்பி அங்கே போகும்.
சரி சரி சரி. ஆ
எத்தனை அடி கொள்ளளவு இது தான் குளம்? 20 32.
தெரியல அந்த மீட்டர் அதில் வச்சு அதில் அந்த இதில் போட்டிருக்கேன் நோட் பண்ணல.
ஓ.
எப்படி இருக்குதுன்னு பார்க்க, இந்த மலைகளோட சேர்ந்து இதில் நின்று பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்குது. இஞ்சால பாருங்க திரும்பி இந்த இதை இந்த தண்ணி வாயக்குள்ள எப்படி இருக்குன்ட்டு.
அதானே அந்த வட்டமா இருக்குது என்ன வளைவா அப்படியே.
ம்
ஒரு பாலை காணுது.
<laughs>
ஏ லூப்பா
38 அடி கொள்ளளவு.
எதில் இருக்குது 38 அடியா?
அங்கே
அதுலையோ? ஆ,
எங்கட குளம் அங்கே முத்தியங்கட்ட குளம் வந்து 34 என்ன 24 24.
அது 24.
முத்தையங்கட்டா
ம்,
அதை விட பெரிய குளம் தானே.
அதான் சொல்லுவேன், உன்னிச்ச குளம் அடிச்சுக்கன்னு சொன்னால் வெட்டி குளமே தாழும்.
ஆ
இது நான் நினைக்கிறேன் அங்கே வரையும் இருக்கும் நான் குளம் ஞாபகம் தூரம்.
ஓ
அங்க போய் அங்க அங்க அங்க
அது அங்கே அப்படி போகுது. அங்கே வேற
ஆ
கலிங்கு.
என்னது
புல் பாறை எப்படி இருக்கு.
ம்,
இது? கேட் கேட்.
அது சரி.
அப்பா கல்லையா கீழே ஃபுல்லா கல்லு.
தண்ணி பாருங்க எப்படி பாயுதுண்டு.
இல்லை
இந்த வளைவா போயக்குள்ளே எவ்வளோ ஒரு வடிவாக இருக்குண்ணே.
அது ஒரு வடிவாக இருக்கோ.
அப்படியே ஒரு போட் எடுத்து போட்ட மாதிரி இருந்தாங்க போகலாம்.
ம்.
என்ன மாதிரி
வாவ்.
ஆனால் அந்த கலிங்கு பாயகை இன்னும் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன?
ம்,
கலைஞ பாயங்களா அப்படி.
ஓ அது இது திறந்தாங்கடா தண்ணி பாஞ்சு அவ்வளோ உயரத்துக்கு கொண்டு.
இப்போ பார்த்தீங்களென்றால் காலமாக வந்து சமைச்சு சாப்பிட்டு இப்போ குளமும் பார்த்தாச்சு என்ன சுற்றி.
ம்
உண்மையிலேயே நல்ல ஒரு வடிவான குளம். சொல்ல வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. பின்னால் பார்த்தாலே தெரியும், அங்கால மலைகளெல்லாம் தெரியுது. அதால் பார்க்குறதுக்கு நல்ல கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. தானே?
ம் நல்லா இருக்கு.
எப்படி இருந்தது உங்களுக்கு சாப்பாடு? எப்படி இருந்தது?
சாப்பாடும் நல்லா இருந்தது உண்மையில.
அப்போ இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் உண்டு. இன்றைக்கு கன நாளைக்கு பிறகு, கன நாளைக்கு இல்லை முதல் அனுபவம் என்று சொல்லணும், கன நாளைக்கு பிறகு சொல்கிறத விட உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம் அதான். ஓ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். ஏன்னா இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.